முதுநிலை மருத்துவ படிப்புகளில் அரசு பணிகளில் இருக்கும் மருத்துவர்களுக்கு எந்தவிதமான பாதிப்புகளும் வந்திடாத நிலையில் சட்ட வல்லுநர்களுடன் கலந்தாலோசித்து மிக விரைவில் உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும் என்று தமிழக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு நகல் வந்திருக்கிறது என்றும் இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் சட்டத்துறை வல்லுநர்களுடன் பேச உள்ளனர் என்றும் கூறினார். தமிழகத்தின் உரிமைகள் எந்த இடத்திலும் பாதிக்கக்கூடாது என்பதில் அரசு கவனமாக உள்ளது என்றும், குறிப்பாக இந்த முதுநிலை மருத்துவ படிப்புகளில் அரசு பணிகளில் இருக்கும் மருத்துவர்களுக்கு எந்தவிதமான பாதிப்புகளும் வந்திடாத நிலையில் என்னென்ன மாதிரியான கோரிக்கைகளை வலியுறுத்துவது என்பதெல்லாம் விவாதித்து பின்னர் உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும் என்றும் அவர் கூறினார். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு இந்த ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கு பொருந்தாது என்றும் அடுத்த ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கானதுதான் இந்த தீர்ப்பு என்றும் கூறிய அமைச்சர், அதற்குள் சீராய்வு மனு தாக்கல் செய்து அடுத்த ஆண்டிலும் பாதிப்பு ஏற்படாத வகையில் பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் சட்ட வல்லுநர்களுடன் கலந்து பேசி செய்யப்படும் என்றார். அஇஅதிமுக வலுவிழந்து வருவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஈரோடு கிழக்கு தொகுதியில் அஇஅதிமுக போட்டியிடவில்லை என்பது அரசியல் ரீதியாக அதிமுக வலுவிழந்து உள்ளதை காட்டுகிறது என்றார். சென்னை ECR பகுதியில் இளம் பெண்கள் வந்த காரை இளைஞர்கள் கும்பலாக துரத்திய சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் யாராக இருப்பினும் நடவடிக்கை தேவை என்றார். இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி 12 ஆண்டுக்கு பிறகு ரஞ்சி டிராபி தொடரில் விளையாடுகிறார். இந்நிலையில் தில்லி அணிக்காக விளையாடும் விராட் கோலியை காண அருண் ஜேட்லி மைதானத்தில் காலையில் இருந்தே ரசிகர்கள் திரண்டதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் குறைந்தது மூவர் காயமடைந்ததாக கூறப்படுகிறது. கோலி ஆடும் போட்டியை நேரில் சென்று பார்க்க ஆதார் அட்டை இருந்தால் போதும், நுழைவுச்சீட்டு இலவசமாக பெறலாம் என்கிற அறிவிப்பை நிர்வாகிகள் கூறியிருக்கிறார்கள். இதனால் காலையிலேயே அதிக அளவில் கூட்டம் கூடி யார் முதலில் செல்வது என்பதில் ஏற்பட்ட போட்டா போட்டியில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. தில்லி அணி டாஸ் வென்று பந்து வீச தேர்வு செய்ததை அறிந்ததும் விராட் கோலியின் பேட்டிங்கை பார்ப்பதற்காக காலையில் இருந்து மைதானத்திற்கு வெளியே காத்திருந்த ரசிகர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியதால் பின்னர் கூட்டம் குறைய தொடங்கியது. சென்னை திருவல்லிக்கேணியில் குத்துச்சண்டை வீரர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக போலீசார் துரிதமாக செயல்பட்டு 9 பேரை கைது செய்துள்ளனர். சென்னை திருவல்லிக்கேணி கிருஷ்ணம்மாள்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் தனுஷ். இவர் குத்துச்சண்டை போட்டிகளில் பங்கேற்று பதக்கங்கள் பல பெற்றுள்ளார். தொடர்ந்து காவலராகும் எண்ணத்தில் அதற்கான தேர்வுக்கும் தயாராகி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இவருக்கும் இவர் வசிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த வேறு சில இளைஞர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் தனுஷ் மீது போலீஸ் வழக்கும் பதிவு செய்துள்ளது. இந்த சம்பவம் நடந்த பகுதியில் மேலும் அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் தடுக்க தொடர்ந்து போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
பாசனத்திற்காக திருமூர்த்தி அணையில் இருந்து நேற்று முதல் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. தண்ணீர் திறப்பு விழாவில் மாநில அமைச்சர்கள் சாமிநாதன், கயல்விழி செல்வராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இரண்டாம் மண்டல பாசனத்திற்காக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி முதல் ஜனவரி 4ஆம் தேதி வரை நீர் திறக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மூன்றாம் மண்டல பாசனத்திற்காக தற்போது தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. திருமூர்த்தி அணையில் இருந்து திறந்துவிடப்பட்டுள்ள தண்ணீர் வாயிலாக கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் உள்ள 94,362 ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறுகிறது. வரும் ஜூன் 13ஆம் தேதி வரை 135 நாட்களுக்கு உரிய இடைவெளி விட்டு 5 சுற்றுகளில் 10,300 கன அடி நீர் திறக்க அரசு உத்தரவிட்டுள்ளது. தேசிய தொழுநோய் ஒழிப்பு தினமான இன்று விழுப்புரத்தில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாநில சுகாதாரத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த பேரணியை மாவட்ட வருவாய் அலுவலர் ஹரிதாஸ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் கையில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி ஏராளமான கல்லூரி மாணவர்கள் அணிவகுத்துச் சென்றனர். சந்திரகட்சி மங்களூரு சென்ட்ரல் இடையே இயக்கப்படும் சந்திரகட்சி விவேக் அதிவிரைவு எக்ஸ்பிரஸ் ரயிலில் 2 இரண்டாம் வகுப்பு பொதுப்பெட்டிகள் இணைக்கப்பட இருப்பதாக தென்கிழக்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சந்திரகட்சியில் இருந்து புறப்படும் சிறப்பு ரயிலில் இந்த இணைப்பு ஏப்ரல் 3ஆம் தேதி முதலும், மங்களூரு சென்ட்ரலில் இருந்து இயக்கப்படும் சிறப்பு ரயிலில் ஏப்ரல் 5ஆம் தேதி முதலும் அமலுக்கு வரும் என தென்கிழக்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று சம்பல்பூர் ஈரோடு இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயிலில் பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை 3 டயர் ஏசி பெட்டி ஒன்றும் படுக்கை வசதி கொண்ட பெட்டி ஒன்றும் இணைக்கப்படும் எனவும், ஈரோடு சம்பல்பூர் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயிலில் பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை ஒரு டயர் ஏசி பெட்டியும் ஒரு படுக்கை வசதி கொண்ட பெட்டியும் இணைக்கப்படும் என்றும் கிழக்கு ரயில்வே கூறியுள்ளது.